பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. வெள்ளி, செப்டம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. ஸ்டார் தேட்டரில். மகாலய அமாவாசை. மணி இரண்டு இருக்கும். மகேந்திர முகர்ஜி, அவரது சகோதரர் பிரிய முகர்ஜி, மா, பாபுராம், ஹரிஷ், கிஷோரி, லாட்டு முதலியவர்களுடன் குருதேவர் தமது அறையில் இருந்தார். பக்தர்கள் சிலர் நின்று கொண்டிருந்தனர். சிலர் அறையில் வந்து போய் கொண்டிருந்தனர். ஹாஸ்ரா வராந்தாவில் உட்கார்ந்திருந்தார். ராக்கால் பிருந்தாவனத்தில் பலராமுடன் தங்கியிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மகேந்திரர் முதலிய பக்தர்களிடம் கூறினார், கல்கத்தாவில் கேப்டனின் வீட்டிற்கு போயிருந்தேன். திரும்பி வர இரவு வெகு நேரமாகிவிட்டது. கேப்டனுக்குத்தான் என்ன இனிமையான சுபாவம், எப்பேற்பட்ட பக்தி! ஒரு சிறிய துண்டை உடுத்திக்கொண்டு ஆரத்தி செய்தார். முதலில் மூன்று திரிகள் கொண்ட தீப ஆரத்தி, அதையடுத்து ஒரு திரி கொண்ட தீப ஆரத்தி, கடைசியாக கற்பூர ஆரத்தி. அப்போது அவர் பேசவில்லை. சைகை காட்டி என்னை ஆசனத்தில் உட்கார சொன்னார். பூஜை செய்யும்போது அவரது கண்கள் குளவி கொட்டியது போல் சிவந்து காணப்பட்டன. அவருக்கு பாடத் தெரியாது. ஆனால் ஸ்லோகங்கள் அழகாக சொல்வார். தாயாரை ஆசனத்தில் அமர செய்து அவர் கீழேதான் உட்கார்வார். அவரது தந்தை ஆங்கில படையில் படைத்தலைவராக இருந்தார். போர்க்களத்தில் ஒரு கையில் துப்பாக்கி ஏந்தி மற்றொரு கையால் சிவபூஜை செய்வார். அவரது படை வீரர்கள் அவருக்கு சிவலிங்கம் செய்து தருவார்கள். சிவபூஜை செய்யாமல் தண்ணீர் கூட குடிக்க மாட்டார். அவருக்கு வருட வருமானம் ஆறாயிரம் ரூபாய். கேப்டன் தனது தாயாரை அடிக்கடி காசிக்கு அனுப்புவார். அங்கு பனிரெண்டு பதிமூன்று வேலையாட்கள் அவளுக்கு சேவை செய்வார்கள். செலவு எக்கச்சக்கமாகும். கேப்டனுக்கு வேதாந்தம், கீதை, பாகவதம் எல்லாம் மனப்பாடம். கல்கத்தாவின் பெரிய மனிதர்கள் பொதுவாக மிலேச்சர்களின் பழக்கங்களை கடைபிடிப்பதாக அவர் கூறுவார். முன்பு ஹடயோகம் பழகி வந்தார். அதன் காரணமாகத்தான் நான் சமாதி நிலையிலோ பரவச நிலையிலோ இருந்தால் மெதுவாக என் தலையை தடவி கொடுப்பார். கேப்டனின் மனைவி கோபாலனை வணங்கி வந்தாள். இம்முறை அவளிடம் அதிக கஞ்சத்தனம் இருக்கவில்லை. அவளுக்கும் கீதை முதலியவை தெரியும். அவர்களிடம்தான் என்ன பக்தி! என் விஷயமோ உட்கார்ந்த இடத்திலேயே கை கழுவுவேன். பல் குத்துவதும் கூட அங்கேயேதான். அவர்கள் ஆட்டுக்கறி சமைப்பார்கள். அது பதினைந்து நாட்கள் கெடாமல் இருக்கும் என்றார் கேப்டன். உடனே அவரது மனைவி, இல்லை இல்லை, ஏழு நாட்கள்தான் என்றாள். ஆனால் சமையல் நன்றாக இருந்தது. கூட்டு முதலியவற்றை கொஞ்சமாகத்தான் பரிமாறுவார்கள். நான் அதிகம் உண்பதால் இப்போதெல்லாம் எனக்கு அதிகமாக கொடுப்பார்கள். உணவு முடிந்ததும் கேப்டனோ அவரது மனைவியோ எனக்கு விசிறுவார்கள். ஆழ்ந்த பக்தி உள்ளவர்கள். சாதுக்களை மிகவும் மதிக்கின்றனர்.
வட இந்தியர்களுக்கு சாதுக்களிடம் நல்ல பக்தி உண்டு. ஒருமுறை நேபாளத்தை சேர்ந்த ஜான் பகதூரின் பிள்ளைகளும் மருமக்களும் இங்கு வந்திருந்தார்கள். கால் சட்டைகளை கழற்றிவிட்டு வேறு உடை அணிந்து பயபக்தியுடன் என்னை பார்க்க வந்தனர். கேப்டனுடன் நேபாளத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்தாள். நல்ல பக்தை, திருமணம் ஆகாதவள். கீத கோவிந்த பாடல்களெல்லாம் மனப்பாடம். அவளுடைய பாட்டை கேட்பதற்காக துவாரகா பாபு முதலியோர் வந்தார்கள். நான் அவளிடம், இவர்களெல்லாம் உன் பாட்டை கேட்க வந்திருக்கிறார்கள், இவர்களெல்லாம் நல்லவர்கள், பாடு என்றேன். அவள் கீத கோவிந்தம் பாடிய போது துவாரகா பாபுவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அடிக்கடி கைக்குட்டையினால் கண்ணீரை துடைத்து கொண்டார். நீ ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டதற்கு அவள், நான் இறைவனின் அடிமை, இன்னும் யாருக்கு அடிமையாக வேண்டும் என்றாள். சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பது போல் எல்லோரும் அவளை தேவியாக போற்றினர். மகேந்திரர் முதலியவர்களிடம், நீங்களெல்லாம் இங்கு வந்து போய்க் கொண்டிருக்கிறீர்கள், இதனால் உங்களுக்கு ஏதாவது நன்மை உண்டா? சொன்னால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். மாவிடம், இங்கு மக்கள் ஏன் வருகிறார்கள்? அப்படி நான் ஒன்றும் படித்தவனும் அல்லவே. மா கூறினார், சுவாமி, பிரம்மா இடையர்களையும் மாடுகளையும் கவர்ந்து சென்றபோது கிருஷ்ணனே இடை சிறுவர்களாகவும் மாடு கன்றுகளாகவும் ஆகியிருந்தார். இந்த புதிய சிறுவர்கள் வீட்டிற்கு வந்த பிறகு இவர்களின் அன்னையர் யசோதையின் வீட்டிற்கு செல்வதை நிறுத்திவிட்டனர். கன்றுகள் மா என்று கத்தும்போது பசுக்களும் இந்த புதிய கன்றுகளின் பின்னாலேயே தெரிந்தன. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதனால் என்ன? மா கூறினார், இறைவனே எல்லாமாக ஆகியிருந்தார் அல்லவா, அதனால்தான் அவ்வளவு வசீகரம். இறைவனின் சாநித்தியம் இருந்தாலே அங்கு மனம் இழுக்கப்படுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், யோக மாயையின் இந்த வசீகரம் மாயாஜாலத்தை தோற்றுவிக்கிறது. ஜடிலையின் மீதுள்ள பயத்தின் காரணமாக ராதை மாறுவேடம் பூண்டு சென்றாள். ஆனால் அவள் யோக மாயையிடம் சரணடைந்த போது அந்த ஜடிலையே அவளை ஆசீர்வதித்தாள். இறைவனின் திருவிளையாடல் மாயையின் துணையால் நடைபெறுகிறது. கோபியரின் அன்பு கள்ளக்காதல் போன்றது. கிருஷ்ணன் மீது அவர்கள் பிரேமைப்பித்துக் கொண்டிருந்தனர். கணவனுக்காக கூட அவ்வளவு ஏங்கவில்லை. அத்தகைய ஒருத்தியிடம் இதோ உனது கணவன் வந்துள்ளான் என்று சொன்னால், வரட்டுமே, அதனால் என்ன, வந்தால் சாப்பிடுவார் என்பாள் அவள். ஆனால் ஒரு ரசிகன், அழகன், நகைச்சுவையாக பேசக்கூடியவன் வந்திருக்கிறான் என்று கேட்டால் போதும், தலை தெறிக்க ஓடுவாள். கதவின் ஓரத்தில் மறைந்து நின்று எட்டி பார்ப்பாள். நாம் இறைவனை காணவில்லையே, கோபியரைப் போல் அவரிடம் நமக்கு எவ்வாறு வசீகரம் ஏற்படும் என்று நீங்கள் கேட்கலாம்.
அவரை பற்றி கேட்டாலே அந்த வசீகரம் ஏற்படும். அவனை தெரியாது, பெயரை கேட்டேன். என் மனம் சென்று அவனிடம் ஒட்டி கொண்டது. ஒரு பக்தர் கேட்டார், கிருஷ்ணன் கோபியரின் துணிகளை திருடியதன் உட்பொருள் என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எட்டு தலைகள் உள்ளன. கோபியர் விஷயத்தில் எல்லா தலைகளும் மறைந்துவிட்டன, வெட்கம் மட்டும் இருந்தது. கிருஷ்ணன் அதையும் விலக்கினார். இறைக்காட்சி கிடைத்தால் எல்லா தலைகளும் மறைந்து விடுகின்றன. மகேந்திர முகர்ஜி முதலியவர்களிடம், எல்லோருக்கும் இறைவனிடம் வசீகரம் உண்டாவதில்லை. இது மனப்பக்குவத்தை பொறுத்தது. நல்ல சம்ஸ்காரம் இருந்தால் உண்டாகும். இல்லையென்றால் பாக்பஜாரில் எவ்வளவோ பேர் இருக்க நீங்கள் மட்டும் ஏன் இங்கு வர வேண்டும்? குப்பை கூளங்களில் பெரிதாக எதையும் எதிர்பார்க்க முடியாது. மலைய பர்வதத்தின் காற்று பட்டால் எல்லா மரங்களும் சந்தன மரங்களாக மாறுகின்றன. ஆனால் ஆல், அரசு, இலவம் போன்ற மரங்கள் மாறுவதில்லை. உங்களுக்கு பணக்கஷ்டம் இல்லை. சாதாரணமாக யோக நெறியிலிருந்து நழுவியவர்கள் பணம் படைத்தவர்கள் வீட்டில் பிறக்கின்றனர். பிறகு இறைவனை அடைய மீண்டும் தீவிரமாக சாதனை செய்கின்றனர். மகேந்திர முகர்ஜி கூறினார், ஏன் யோக நெறியிலிருந்து நழுவ வேண்டும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், முற்பிறவியில் சாதனைகள் செய்து கொண்டிருக்கும்போது திடீரென்று இன்ப நுகர்ச்சி நாட்டம் ஏற்பட்டிருக்கலாம். அப்படி நேர்ந்தால் அவர்கள் யோகத்திலிருந்து நழுவுகிறார்கள். அவர்கள் அடுத்த பிறவியில் ஏற்கனவே கண்டது போல் பிறப்பார்கள். மகேந்திரர் கேட்டார், அதன் பிறகு வழி? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆசை இருந்தால், இன்ப நுகர்ச்சி நாட்டம் இருந்தால் முக்தி இல்லை. ஆகவே உணவு, உடை, உடல் இன்பம் எல்லாவற்றையும் அனுபவித்துவிடு. சிரித்தவாறு, நீ என்ன சொல்கிறாய்? உடல் இன்பம் சொந்த மனைவியுடனா வேறு பெண்ணுடனா? மாவும் முகர்ஜி சகோதரர்களும் சிரித்தனர். இன்ப நுகர்ச்சி நாட்டம் இருப்பது நல்லதல்ல. ஆகையால் தான் மனத்தில் என்னென்ன ஆசைகள் தோன்றியதோ அவைகளை அவ்வப்போதே பூர்த்தி செய்து கொண்டேன். படாபஜாரில் பல நிறங்கள் கொண்ட இனிப்பை பார்த்ததும் அதை உண்ண வேண்டுமென்று ஆசை எழுந்தது. எனக்கு வாங்கி கொடுத்தார்கள். ஒரு பிடி பிடித்தேன். வயிறு கூட கெட்டுவிட்டது. சிறு வயதில் கங்கையில் குளிக்க சென்றேன். நாதனின் தோட்டத்தில் ஒரு குழந்தை இடுப்பில் பொன் அரைஜான் அணிந்திருப்பதைக் கண்டேன். இந்த நிலைக்கு பிறகு எனக்கும் அதுபோல் அணிய வேண்டுமென்ற ஆசை எழுந்தது. ஆனால் அதிக நேரம் அதை அணிய முடியவில்லை. அணிந்ததும் உள்ளே வாயு கடகடவென்று மேலெழுந்து சென்றது. உடம்பில் பொன் பட்டு விட்டதல்லவா? சிறிது நேரம் அணிந்துவிட்டு பிறகு அதை தூக்கி எறிந்து விட்டேன். இல்லாவிட்டால் அறுத்து எறிய நேர்ந்திருக்கும். தனேகாலியில் உள்ள பொரி உருண்டை, கிருஷ்ண நகரில் உள்ள பால்கோவா எல்லாம் சாப்பிட வேண்டும் என்ற விருப்பம் உண்டாயிற்று. எல்லோரும் சிரித்தனர். சம்புவின் தேவி மகாத்மிய பாராயணத்தை கேட்க வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. அதை கேட்டேன். பிறகு ராஜநாராயணனின் பாராயணத்தை கேட்க வேண்டுமென்று தோன்றியது. அதையும் கேட்டேன்.
அந்த நாட்களில் இங்கே பல சாதுக்கள் வருவார்கள். அவர்களுக்கு உணவளிக்க ஒரு தனி பண்டகசாலை ஏற்படுத்த வேண்டுமென்ற ஆசை எழுந்தது. மதுர்பாபு அதற்கு ஏற்பாடு செய்தார். அந்த பண்டகசாலையிலிருந்து சாதுக்களுக்கு அரிசி, விறகு எல்லாம் கொடுப்பார்கள். நல்ல ஜரிகை போட்ட சால்வையை போர்த்தி கொள்ள விரும்பினேன். அதோடு வெள்ளி ஹூக்காவில் புகைப்பிடிக்கவும் விரும்பினேன். மதுர்பாபு எல்லாம் வாங்கி கொடுத்தார். சால்வையை போர்த்தி கொண்டேன். ஹூக்காவை பல கோணங்களில் வைத்து புகைப்பிடித்தேன். இந்த பக்கமாக ஒரு முறை, அந்த பக்கமாக ஒரு முறை, மேலே பார்த்தபடி கீழே குனிந்தபடி என்றெல்லாம் பிடித்தேன். மனத்திடம், ஏ மனமே, வெள்ளிக்குழாயில் புகைப்பிடிப்பது என்பது இதுதான் என்று கூறினேன். கூறியபடியே ஹூக்காவை எறிந்து விட்டேன். சால்வையையும் சிறிது நேரத்திற்குள் கழற்றி எறிந்து விட்டேன். அதை காலிலிட்டு மிதித்தேன். அதன் மேல் தூ தூ என்று காரி துப்பினேன். இதுதான் ஜரிகை போட்ட சால்வை, இதனால் ரஜோகுணம் உண்டாகும் என்று கூறிக்கொண்டேன். ராக்கால் பலராமுடன் பிருந்தாவனத்தில் இருந்தார். ஆரம்ப காலத்தில் பிருந்தாவனத்தை ரசித்தும் வர்ணித்தும் கடிதம் எழுதினார். மாவுக்கு எழுதிய கடிதத்தில், இது ஒரு சிறந்த தலம், நீங்கள் வாருங்கள், மயில்கள் தோகை விரித்து ஆடுகின்றன, ஆனந்தமான ஆடல் பாடல் நிகழ்கிறது என்று எழுதியிருந்தார். பிறகு அவனது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஜுரம் கண்டிருக்கிறது என்ற கடிதம் வந்தது. இதை கேட்டு குருதேவர் மிகவும் கவலைப்பட்டார். அவனுக்காக சண்டி தேவியிடம் வேண்டிக் கொண்டார். ராக்காலை பற்றி குருதேவர் கூறினார். இங்கே உட்கார்ந்து என் காலை பிடித்துவிட்டு கொண்டிருந்த போது அவனுக்கு முதன் முதலாக பரவச நிலை வந்தது. ஒரு பாகவத பண்டிதர் இந்த அறையில் உட்கார்ந்து பாகவதம் பற்றி பேசினார். அதை கேட்டுக்கொண்டிருந்த ராக்காலுக்கு அவ்வப்போது உடல் நடுங்கியது. பிறகு ஒரே அடியாக அசைவற்று இருந்தான். இரண்டாவது முறையாக பலராமின் வீட்டில் அவனுக்கு பரவச நிலை ஏற்பட்டது. படுத்து விட்டான். ராக்கால் உருவ வகுப்பை சேர்ந்தவன். அருவம் பற்றிய பேச்சை கேட்டால் எழுந்து போய்விடுவான். அவனுக்காக சண்டி தேவியிடம் வேண்டிக் கொண்டேன். அவன் வீடு வாசல் எல்லாவற்றையும் துறந்து என்னிடம் சரணடைந்திருக்கிறான். அவனிடம் போகத்தின் ஆசை சிறிது பாக்கி இருந்தது. எனவே அவ்வப்போது மனைவியிடம் அனுப்பி வைப்பேன். பிருந்தாவனத்திலிருந்து இது நல்ல இடம், மயில்கள் ஆடுங்கள் என்றெல்லாம் இவனுக்கு எழுதியிருந்தான். இப்போது அந்த மயில்கள் இவனை சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளன. அங்கே பலராமுடன் தங்கியிருக்கிறான். ஆஹா, பலராமுக்குத்தான் எவ்வளவு நல்ல இயல்பு! எனக்காக தன் ஊருக்கு போகாமல் இருக்கிறார். அவரது பெரிய சகோதரன் அவருக்கு மாத பணம் அனுப்புவதையும் நிறுத்திவிட்டான். நீ இங்கே வந்து தங்கு, வீணாக ஏன் அவ்வளவு பணம் செலவழிக்க வேண்டும் என்று எழுதியிருந்தார். ஆனால் பலராம் அதை கேட்கவில்லை. என்னை காண்பதற்காகவே கல்கத்தாவில் தங்கியிருக்கிறார்.
என்ன இனிய இயல்பு! இரவு பகலாக தெய்வ சிந்தனை. பூமாலை தொடுப்பதுதான் இவரது தோட்டக்காரர்களின் வேலை. செலவை சிறிது குறைப்பதற்காக நான்கு மாதங்கள் பிருந்தாவனத்தில் தங்கியிருப்பார். மாதா மாதம் இருநூறு ரூபாய் பெறுகிறார். நான் இளைஞர்களை ஏன் நேசிக்கிறேன் தெரியுமா? அவர்களின் மனதில் காமினி காஞ்சனம் இன்னும் நுழையவில்லை. அவர்களை நித்திய சித்தர்களாக நான் காண்கிறேன். முதன் முதலாக நரேந்திரன் இங்கு வந்தபோது அழுக்கான ஒரு மேலாடை அணிந்திருந்தான். ஆனால் கண்கள் முகம் எல்லாம் கண்டபோது அவனுள் சாரம் உள்ளது என்று அறிந்து கொண்டேன். அப்போது அவனுக்கு அவ்வளவு பாட்டுக்கள் தெரியாது. மனமே மீண்டும் உன் வாழ்விடம் செல்வாய், இறைவனே எந்தன் வாழ்நாள் என்ற ஏதோ ஓரிரு பாடல்கள்தான் பாடினான். அவன் இங்கு வரும்போது அறை முழுவதும் பக்தர்கள் இருந்தாலும் அவனை பார்த்துதான் பேசுவேன். இவர்களோடும் பேசுங்கள் என்பான் அவன். அப்போதுதான் மற்றவர்களை பார்த்து பேசுவேன். அவனை காண்பதற்காக எதுமல்லிக்கின் தோட்டத்தில் சென்று அழுவேன். எனக்கு பித்தே பிடித்து விட்டது. இங்கு போலாநாத்தின் கையை பிடித்து கொண்டு அழுவேன். உடனே போலாநாத், ஒரு காயஸ்த பையனுக்காக நீங்கள் இவ்வாறு அழுவது சரியல்ல என்றான். குண்டு பிராமணன் ஒரு நாள் கை கூப்பியவாறு என்னிடம், சுவாமி, அவன் ஏதோ சாதாரணமாகத்தான் படித்திருக்கிறான், அவனுக்காக நீங்கள் ஏன் இவ்வளவு பரபரக்கிறீர்கள் என்றான். நரேந்திரனும் பவநாத்தும் ஆண் பெண் போல நல்ல ஜோடி. அதனால்தான் பவநாத்தை நரேந்திரனின் வீட்டிற்கு அருகில் வசிக்குமாறு கூறினேன். அவர்கள் இருவரும் அருவ வகுப்பை சேர்ந்தவர்கள். இளைஞர்கள் பெண்களோடு அதிகம் தங்கியிருப்பதையோ அவர்களிடம் அதிகம் தொடர்பு வைத்துக் கொள்வதையோ நான் அனுமதிப்பதில்லை. ஹரிபதன் ஒரு கோஷ்பாரா பெண்ணிடம் சிக்கியிருக்கிறான். அவள் வாத்சல்ய பாவனையை பின்பற்றுகிறாள். ஹரிபதன் அறியாத சிறுவன். அந்த பெண்கள் சிறுவர்களைக் கண்டால் இவ்வாறு பழகுகின்றனர். ஹரிபதன் அவளுடைய மடியில் படுத்துக்கொள்வதாக கேள்விப்பட்டேன். அவள் தனது கையால் ஹரிபதனுக்கு உணவு ஊட்டுவாளாம். இதெல்லாம் நல்லதல்ல என்று அவனுக்கு சொல்லப் போகிறேன். இத்தகைய வாத்சல்ய பாவனையிலிருந்து முறைகேடான பாவனை உருவாகிறது. அந்த நெறியை சேர்ந்த பெண்கள் ஆணுடன் சேர்ந்து சாதனை செய்கின்றனர். ஆணை கிருஷ்ணனாக கருதுகின்றனர். அவனை காதல் கிருஷ்ணன் என்கின்றனர். காதல் கிருஷ்ணன் கிடைத்து விட்டானா என்று குரு கேட்கிறார். ஆம், கிடைத்து விட்டான் என்கிறாள் சிஷ்யை. அன்று அந்த பெண் வந்திருந்தாள். சுற்றுமுற்றும் அவள் பார்த்த பார்வை அவ்வளவு சரியாகப்படவில்லை. அவளிடம், நீ ஹரிபதனை கொண்டு போய் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், ஆனால் முறைகேடான பாவனையை அவனுள் புகுத்தி விடாதே என்றேன். இளைஞர்கள் இப்போது சாதாரண நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவைப்படுவது வெறும் தியாகம் மட்டுமே. பெண்களின் படத்தை கூட துறவி பார்க்கக்கூடாது. நான் இவர்களிடம், பக்தைகளாக இருந்தாலும் உட்கார்ந்து அவர்களுடன் பேசாதீர்கள், நின்றவாறு சிறிது பேசிவிட்டு அனுப்பிவிடுங்கள் என்று கூறுகிறேன்.
சித்தர்களாக ஆன பிறகும் இவ்வாறு செய்ய வேண்டும். சொந்த நன்மைக்காகவும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கவும் தான். நானும் கூட பெண்கள் வந்தால் சிறிது நேரத்திற்கு பிறகு கோவிலுக்கு போங்கள் என்பேன். அவர்கள் எழுந்திருக்காவிட்டால் நானே எழுந்து விடுவேன். என்னை பார்த்து மற்றவர்களும் கற்றுக்கொள்வார்கள். அது சரி, இந்த இளைஞர்கள் இங்கு வருகிறார்கள், நீங்கள் எல்லோரும் வருகிறீர்கள், இதன் பொருள் என்ன? இதனுள் கட்டாயமாக ஏதோ உள்ளது. இல்லாவிட்டால் எவ்வாறு வசீகரம் ஏற்படும்? ஏன் தான் வசீகரம் ஏற்பட வேண்டும்? சிகோரில் ஹிருதயனின் வீட்டில் இருந்தபோது என்னை சியாம்பஜாருக்கு அழைத்து சென்றார்கள். அவர்கள் சைத்தன்ய பக்தர்கள் என்பது தெரிய வந்தது. கிராமத்தில் நுழைவதற்கு முன்பாகவே எனக்கு காட்சி கிடைத்தது. சைத்தன்யரை கண்டேன். என்ன ஒரு வசீகரம்! ஏழு நாட்கள் இரவு பகலாக ஒரே மக்கள் கூட்டம். இடைவிடாமல் பாடலும் ஆடலும் தான். சுவரில் மக்கள், மரத்தில் மக்கள். நட்வர் கோஸ்வாமியின் வீட்டில் இருந்தேன். அங்கும் இரவு பகலாக மக்கள் கூட்டம்தான். காலையில் தப்பித்து ஓடி ஒரு நெசவாளியின் வீட்டில் சிறிது ஓய்வு கொள்வேன். சிறிது நேரத்திற்கெல்லாம் அங்கும் கூடி விடுவார்கள். கையில் மிருதங்கம், தாளம் எல்லாம் கொண்டுதான் வருவார்கள். மீண்டும் தகிட தகிட தொடங்கிவிடும். சாப்பாடெல்லாம் மூன்று மணிக்கு பிறகுதான். ஏழு முறை இறந்து மீண்டும் உயிர் பெற்று எழும் ஓர் அற்புத மனிதர் வந்திருக்கிறான் என்று எங்கும் பேச்சாகிவிட்டது. எங்கே எனக்கு சூடும், அதனால் தலை சுற்றலும் வந்துவிடுமோ என்று பயந்து ஹிருதயன் என்னை திறந்த வெளிக்கு இழுத்து செல்வான். அங்கும் எறும்பு சாறை போல் மக்கள் கூட்டம் தொடரும். மத்தளம், ஜால்ரா இவற்றின் தகிட தகிட தாள ஓசைதான் முழங்கும். நாங்கள் என்ன கீர்த்தனங்கள் கேட்டதில்லையா என்று ஹிருதயன் அவர்களை கடிந்து கொள்வான். அங்குள்ள கோசாயிகள் சண்டைக்கு வந்தனர். அவர்களுக்கு சேர வேண்டிய தட்சிணையை தட்டி பறிக்க நாங்கள் போயிருக்கிறோம் என்பது அவர்களின் எண்ணம். ஆனால் நான் ஒரு சிறு துணியை கூட, நூல் இழையை கூட தொடவில்லை என்பதை கண்டபோது யாரோ ஒருவன் என்னை பிரம்மஞானி என்றான். அதை கேட்ட அந்த கோசாயிகள் என்னை சோதிக்க விரும்பினர். அவர்களில் ஒருவன், இவர் மாலையோ திலகமோ அணியவில்லையே என்று கேட்டான். அவர்களுக்குள்ளேயே வேறொருவன், தென்னை மட்டை தானே விழுந்துவிட்டது என்றான். தென்னை மட்டை உதாரணத்தை நான் அங்குதான் கற்றுக்கொண்டேன். ஞானம் உதித்தால் தலைகள் தாமாக கழன்று வீழ்கின்றன. தூரத்தில் உள்ள கிராமத்திலிருந்து மக்கள் வந்து கூடினர். இரவிலும் அங்கேயே தங்கினர். நான் தங்கியிருந்த வீட்டு முற்றத்திலும் இரவில் பல பெண்கள் படுத்திருந்தனர். ஹிருதயன் இரவில் எழுந்து ஒன்றுக்காக வெளியில் போவான். அப்போது அவர்கள் இங்கேயே முற்றத்திலே இடம் இருக்கிறது என்றார்கள். வசீகரம் என்றால் என்ன என்பதை அங்குதான் அறிந்து கொண்டேன். யோக மாயையின் உதவியால் இறைவனின் திருவிளையாடலுக்கு வசீகரம் ஏற்படுகிறது. மக்கள் மந்திரத்தில் கட்டுண்டது போலாகி விடுகிறார்கள். மணி மூன்று. முகர்ஜி சகோதரர்களுடனும் மற்ற பக்தர்களுடனும் குருதேவர் பேசிக் கொண்டிருந்தார்.
அப்போது ராதிகா கோஸ்வாமி வந்தார். இதுதான் குருதேவரை அவர் முதன்முறையாக தரிசிப்பது. அவருக்கு வயது முப்பது இருக்கும். அவர் குருதேவரை வணங்கிவிட்டு அமர்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டார், நீங்கள் என்ன அத்வைதரின் வம்சத்தை சேர்ந்தவரா? ஆம் சுவாமி என்றார் கோஸ்வாமி. அத்வைதரின் வம்சம் என்று கேட்டதும் குருதேவர் கைகூப்பி வணங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அத்வைத கோஸ்வாமியின் வம்சமா? வம்சத்தின் குணம் இருக்கவே செய்கிறது. நல்ல மாமரத்தில் நல்ல மாம்பழம்தான் உண்டாகும். பக்தர்கள் சிரித்தனர். தரமற்ற பழம் உண்டாகாது. ஆனால் மண் வளம் காரணமாக பழங்கள் சற்று சிறிது பெரிதாக இருக்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? கோஸ்வாமி பணிவுடன், சுவாமி, எனக்கென்ன தெரியும் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவர்கள் விடுவார்களா? பிராமணர்களிடம் எவ்வளவு குற்றங்கள் இருந்தாலும் அவர்கள் பரத்வாஜ மகரிஷியின் வழியில் வந்தவர்கள், சாண்டில்ய மகரிஷியின் பரம்பரையினர் என்ற காரணத்தால் போற்றத்தக்கவராகின்றனர். மாவிடம் கருடனின் கதையை சொல்லேன். மா மௌனமாக இருப்பதைக் கண்டு குருதேவர் பேச்சை தொடர்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஒரு வம்சத்தில் மகாபுருஷர் பிறந்தால் ஆயிரம் குற்றங்கள் இருந்தாலும் அவர் அந்த வம்சத்தினரை கடை தேற்றுவார். கௌரவர்களை கந்தர்வன் சிறைபிடித்த போது யுதிஷ்டிரர் சென்று அவர்களை விடுவித்தார். எந்த துரியோதனன் அவ்வளவு பகைமை பாராட்டினானோ, யாரால் யுதிஷ்டிரர் காட்டிற்கு செல்லவே நேர்ந்ததோ அந்த துரியோதனனை அவர் விடுவித்தார். தவிரவும் காவிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்களின் வேஷம் உண்மை பொருளின் உணர்வை எழுப்புகிறது. சைத்தன்ய தேவர் ஒரு முறை ஒரு கழுதைக்கு காவி உடை அணிவித்து அதனை வீழ்ந்து வணங்கினார். கருடனை கண்டால் ஏன் வணங்குகின்றனர்? கம்சன் கொல்ல சென்றபோது பகவதி கருடனாக மாறி பறந்து சென்றாள். அதனால்தான் இப்போது கருடனை கண்டால் மக்கள் வணங்குகின்றனர். சாணக்கில் உள்ள படைத்தளத்தில் ஆங்கிலேயன் ஒருவன் சென்றான். அவனைக் கண்ட சிப்பாய்கள் சலாம் போட்டனர். கோயர் சிங் என்னிடம், நம்மை இப்பொழுது ஆங்கிலேயர்கள் ஆளுகின்றனர், எனவே ஆங்கிலேயரை கண்டால் சலாம் போட வேண்டும் என்று எனக்கு விளக்கினான். சாக்தர்களுக்கு தந்திர நெறி, வைணவர்களுக்கு புராண நெறி. வைணவன் செய்கின்ற சாதனையை வெளிப்படையாக சொல்வதில் குற்றமில்லை. ஆனால் தந்திர நெறியில் எல்லாம் ரகசியம். ஆகையால் தான் தந்திர நெறியினரை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. கோஸ்வாமியிடம், நீங்களெல்லாம் நல்லவர்கள், எவ்வளவு ஜபம் செய்கிறீர்கள், எவ்வளவு ஹரிநாமம் சொல்கிறீர்கள்? கோஸ்வாமி பணிவுடன் கூறினார், சுவாமி, நாங்கள் அப்படி என்ன செய்கிறோம்? நான் தாழ்ந்தவன். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், பணிவு அது உங்களிடம் இருக்கவே செய்கிறது. அதோடு இன்னொன்றும் வேண்டும். நான் ஹரிநாமம் சொல்கிறேன், எனக்காவது பாவமாவது?
யார் இரவு பகலாக நான் பாவி, நான் பாவி, நான் தாழ்ந்தவன், நான் தாழ்ந்தவன் என்கிறானோ அவன் அவ்வாறே ஆகிவிடுகிறான். என்ன அவநம்பிக்கை! இறைநாமத்தை இவ்வளவு சொல்லிவிட்டு பாவம் பாவம் என்று அடித்துக் கொள்வதா? கோஸ்வாமி இந்த அமுத மொழிகளை வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பிருந்தாவனத்தில் நானும் வைணவ வேஷம் தரித்திருந்தேன். பதினைந்து நாட்கள் அப்படியே இருந்தேன். பக்தர்களிடம் கூறினார், எல்லா பாவனை முறைகளையும் சில நாட்கள் பின்பற்றவே செய்தேன். அதன் பிறகுதான் என் மனம் அமைதியுற்றது. சிரித்தவாறு கூறினார், நான் எல்லா விதமான சாதனைகளையும் செய்தேன். எல்லா வழிகளையும் ஏற்கிறேன். சாக்தர்களையும் ஒப்புக்கொள்கிறேன், வைணவர்களையும் ஒப்புக்கொள்கிறேன், வேதாந்திகளையும் ஒப்புக்கொள்கிறேன். ஆகையால் தான் எல்லா மதத்தினரும் இங்கு வருகின்றனர். ஒவ்வொருவரும் நான் அவர்களின் மதத்தை சேர்ந்தவன் என்றே நினைக்கின்றனர். நான் தற்கால பிரம்ம சமாஜத்தினரையும் ஒப்புக்கொள்கிறேன். ஒருவனிடம் ஒரு தொட்டியில் சாயம் இருந்தது. அந்த தொட்டியின் ஆச்சரியமான பண்பு என்னவென்றால், எந்த நிறத்தை விரும்பி துணியை அதில் முக்கி எடுக்கிறோமோ அந்த சாயம் துணியில் படியும். அதை பார்த்து கொண்டிருந்த புத்திசாலி ஒருவன் அவனிடம் சென்று, உங்களிடம் இருக்கும் உண்மையான சாயம் எதுவோ அந்த சாயத்தின் நிறத்தை போட்டுக் கொடுங்கள் என்றான். குருதேவரும் மற்றவர்களும் சிரித்தனர். ஏன் ஒருதலைபட்சமாக இருக்க வேண்டும்? அப்படியானால் இன்ன நெறியினர் வரமாட்டார்களோ என்ற பயம் எதுவும் எனக்கு இல்லை. யார் வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. யாரை எப்படி கைக்குள் போட்டுக்கொள்வது என்றெல்லாம் நான் நினைத்ததே இல்லை. அதர்சேன் பெரிய வேலைக்காக என்னை அன்னையிடம் பிரார்த்திக்குமாறு கூறினான். அவனுக்கு அது கிடைக்கவில்லை. அதனால் அவன் என்னை பற்றி ஏதாவது நினைத்து கொண்டால் எனக்கு ஒரு மண்ணும் இல்லை. கேசவரின் வீட்டிற்கு சென்றபோது ஒருவித மனநிலை உண்டாயிற்று. அவர்கள் அருவம் அருவம் என்கின்றனர். அதனால் பரவச நிலையில் நான் தேவியிடம், அம்மா, இங்கு வராதே, இவர்கள் உன் உருவம் கிருவம் எதையும் ஏற்பதில்லை என்று கூறினேன். கொள்கை வெறிக்கு எதிராக குருதேவர் பேசுவதைக் கேட்டு கோஸ்வாமி பேசாமல் இருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறு, விஜயரின் மனநிலை இப்போது நன்றாக உள்ளது. ஹரி ஹரி என்று கூறியவாறே தரையில் வீழ்கிறார். காலை நான்கு மணி வரை கீர்த்தனம், தியானம் இவைகளில் ஈடுபடுகிறார். இப்போது காவி உடையும் அணிகிறார். தெய்வ விக்கிரகங்களை கண்ட மாத்திரத்தில் தரையில் வீழ்ந்து வணங்குகிறார். ஒருமுறை என்னுடன் கதாதரரின் பாடசாலைக்கு வந்தார். இங்குதான் அவர் தியானம் செய்வார் என்றேன். உடனே தரையில் விழுந்து அந்த இடத்தை வணங்கினார். சைத்தன்ய தேவரின் படத்தின் முன் மீண்டும் வீழ்ந்து வணங்கினார். கோஸ்வாமி கேட்டார், ராதாகிருஷ்ண விக்கிரகத்தின் முன்னால் வணங்கினாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், நெடுஞ்சான்கடியாக வணங்கினார். அது மட்டுமல்ல, அங்கேயும் உரிய ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் கடைபிடித்தார்.
கோஸ்வாமி கூறினார், அப்படியானால் வைணவ நெறியில் அவரை சேர்த்து கொள்ளலாம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர் இப்போது கவலைப்படுவதில்லை. கோஸ்வாமி கூறினார், நான் அதை சொல்லவில்லை. இத்தகைய ஒருவரை ஏற்றுக்கொள்வதன் மூலம் வைணவ சமாஜம் பெருமையடையும் என்று சொல்கிறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், என்னை மிகவும் மதிக்கிறார். அவரை பிடிப்பதுதான் கஷ்டம். இன்று டாக்காவிலிருந்து அழைப்பு, நாளை மற்றொரு இடத்திலிருந்து ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார். அவர்களின் சாதாரண பிரம்ம சமாஜத்தில் ஒரே குழப்பம். ஏன் சுவாமி என்று கோஸ்வாமி கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீங்கள் உருவவாதிகளுடன் தொடர்பு வைத்துள்ளீர்கள், எனவே நீங்களும் உருவவாதிதான் என்று அவரை சொல்கிறார்கள். விஜயர் பரந்த மனப்பான்மை உடையவர், எளிய மனம் படைத்தவர். எளிமையாக இல்லாவிட்டால் இறையருள் கிடைக்காது.